அம்பேத்கர் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஆறாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் அள்ளிநகரத்தில் அம்பேத்கார் மக்கள் பேரவை சார்பில் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் அள்ளிநகரத்தில் செயல்பட்டு வரும் அண்ணல் அம்பேத்கர் மக்கள் பேரவை சார்பில் அம்பேத்கர் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு அள்ளிநகரம் பேருந்து நிறுத்தம் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர் தொடர்ந்து அரண்மனை புதூரில் உள்ள அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் நிகழ்ச்சியில் அண்ணல் அம்பேத்கர் மக்கள் பேரவைத் தலைவர் ராசையா தலைமை வகிக்க துணைத் தலைவர் காளிதாஸ் செயலாளர் செந்தில் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க துணைச் செயலாளர் சுரேஷ்குமார் ஆலோசகர் லட்சுமணன் பொருளாளர் செல்வகுமார் துணை பொருளாளர் குணபாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு மலர் தூவி மரியாதை செய்தனர் இந்த நிகழ்வில் சிறப்பழைப்பாளராக இனியவன் மற்றும் முத்துக்குமரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்